Hi hello welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் வந்து நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. பட் இப்படி செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி நம்ம பீட்ரூட் கட்லெட் தான் எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஸ்நாக் இது. கண்டிப்பாக வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் ரெண்டு பீட்ரூட் வந்து எடுத்து நல்லா தோலெல்லாம் வந்து பீல் பண்ணிவிட்டு அதை துருவி அதில் இருக்கிற ஜூஸை எடுத்துகிட்டு நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். அந்த ஜூஸ் வந்து இருந்ததுன்னா இன்னும் வந்து அப்படியே தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ ஜூஸ் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அந்த துருவின பீட்ரூட் மட்டும் ஃபஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பொட்டேட்டோவை ரெண்டு பொட்டேட்டோ நல்லா வந்து பாயில் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதுவும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து அரிசி மாவு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு காரத்துக்கு வந்து மிளகுத்தூள், பெப்பர் பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வெறும் சில்லி வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேணாம். நல்லா வந்து கையில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து ரவுண்ட் ஷேப்போ இல்லை நம்மளுக்கு என்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஷேப் வேணுமோ அதை வந்து செஞ்சுக்கலாம். நான் வந்து ஆர்டின் பண்ணேன், ஓரளவுக்கு வந்துச்சு. ஒரே ஒரு ஆர்டின் மட்டும் பண்ணிவிட்டு மற்றது எல்லாமே ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேனில் நல்லா வந்து ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ரஸ்கை நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன், மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா பிரெட் க்ரம்ஸும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரஸ்க்கை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இந்த கட்லெட் வந்து ரஸ்கில் டிப் பண்ணிவிட்டு ஆயிலில் வந்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான பீட்ரூட் கட்லெட் வந்து ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு வந்து அது உள்ள என்ன போட்டிருக்குன்றதே தெரியாது. ஸோ அது காய் தானா அப்படின்னு அது வந்து யோசிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு தெரியாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. ஈஸி ஸ்டெப்ஸ் தான். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye. This is Monica Sam. மறக்காமல் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இத்துடன் நான் கிளம்புறேன். பாய் பாய்.